எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி வாங்க பதிவுக்கு செல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி அப்போது பிரதமராக இருந்த நேரு சென்னை வந்தபோது அவருக்கு திமுக சார்பில் கருப்பு கொடி காட்ட தீர்மானிக்கப்பட்டது. எம்.ஜி.ஆர் பிக்சர்ஸ் நிறுவனத்தில் நடிகர்களுக்கு உடை தைப்பதற்கான இருந்த தையல் மிஷின்கள் மூலம் இரவு பகலாக கருப்பு கொடி தயாரிக்கும் பணி நடந்தது. போராட்டத்திற்கு இரண்டு நாட்கள் முன்னதாகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக கைது படலம் தொடங்கியது. அப்போது நள்ளிரவில் எம்.ஜி.ஆர் கைது செய்யப்பட்டார். மேலும் நடிப்பிசை புலவர் K R Ramasamy, Nadigamani T V Narayanasamy, S S Rajendran, Valayapathi Muthukrishnan ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். முதலில் எம்ஜிஆரை சைதாப்பேட்டை காவல் நிலையம் கொண்டு சென்று காலையில் சென்னை மத்திய சிறையில் அடைத்தனர். எம்.ஜி.ஆர் நாலு நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். நேரு சென்னை வந்து சென்ற பின் எம்.ஜி.ஆர் விடுவிக்கப்பட்டார். சிறையில் இருந்தபோது சிறைச்சாலை விதிகளை எம்.ஜி.ஆர் முழுமையாக கடைபிடித்தார். சிறையில் சிவப்பு அரிசி சோறுதான். மற்றவர்கள் சாப்பிட முடியாமல் சங்கடப்படுகையில் எம்.ஜி.ஆர் எந்த சலனமும் இன்றி சாப்பிட்டார். இரவில் சிறை அறைக்குள் அடைத்துவிட்டு காலையில்தான் திறந்து விடுவார்கள். தாகம் தீர்த்து கொள்ள மண் பானையில் தண்ணீர், அருகே தகர டப்பா, அதிலிருந்து தண்ணீர் எடுத்து குடிக்க வேண்டும். அறையில் மூலையில் இரண்டு சட்டிகள், அதுதான் கழிப்பிட வசதி. அப்போதே எம்.ஜி.ஆர் திரையுலகின் உச்ச நட்சத்திரம். வாய்ப்புகளும் வசதிகளும் வந்துவிட்டன. என்றாலும் சிறையில் இந்த அசௌகரியங்களை எம்.ஜி.ஆர் பொருட்படுத்தவில்லை. இதையெல்லாம் முகமலர்ச்சியுடன் எம்.ஜி.ஆர் ஏற்றுக்கொண்டார். அவருக்கு பஞ்சனையும் ஒன்றுதான், கட்டாந்தரையும் ஒன்றுதான். சிறைக்கு உள்ளேயும் எம்ஜிஆரின் வள்ளல் தன்மை வெளிப்பட்டது. எம்.ஜி.ஆர் சிறையில் இருக்கிறார் என்றதும் சட்டத்துக்கு உட்பட்டு அவருக்காக பழங்கள், உணவுப் பொருட்கள் வெளியில் இருந்து கட்சியினரும் ரசிகர்களும் பொதுமக்களும் அனுப்பி வைத்தனர். அவற்றை சிறை கைதிகளுக்கு பகிர்ந்து அளித்துவிட்டு எல்லோருக்கும் கிடைத்ததை உறுதி செய்த பிறகே எம்.ஜி.ஆர் சாப்பிடுவார். கைதானவர்களில் பலரை சாதாரணமான சி வகுப்பில் அடைத்தனர். எம்ஜிஆருக்கு மட்டும் பி வகுப்பு அளிக்க சிறை நிர்வாகம் அனுமதி அளித்தது. ஆனால் எல்லோரும் ஒரே வகுப்பு கிடைத்தால்தான் தானும் பி வகுப்பில் இருக்க முடியும் என்று எம்.ஜி.ஆர் போர்க்கொடி தூக்கினார். அதன் பிறகே அவருடன் கைதான பலர் பி பிரிவுக்கு அனுப்பப்பட்டனர். தி இந்துவில் வந்த செய்தி. மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.